இல்லை, இப்போ விவசாயிக்கு வந்து இதில் லாபமே இருக்காதே. ஃபுல்லாக தனியார் வண்டி வாங்கி அவன் விவசாயி அதை ஒன்று பதிவு பண்ணுறப்ப விவசாயிக்கான பலன்கள் எதுவுமே கிடையாது.
பலன் இல்லைன்றதான் நாங்கள் சொல்கிறோம், குற்றச்சாட்டை சொல்கிறோம். அப்போ மக்களை வந்து எந்த அளவுக்கு முட்டாளாக்குறாங்க. நாங்கள் விவசாயிகளுக்கான அரசு. இந்த கடந்த 5 ஆண்டுகளில் பெருவாரியான போராட்டங்கள் பார்த்திங்கன்னா நிலம் பறிபோகக்கூடிய போராட்டங்கள் தான் அதிகமான போராட்டம். பரந்தூர் விமான நிலையம், மேல்மா சிப்காட் போராட்டம், இந்த மாதிரி நிறைய இடங்களில் இந்த நிலம் இப்போ கூட ஒசூரில் வந்து அங்கே விவசாயிகள் இங்கேயே தொடர்ச்சியாக களத்தில் இருப்பவர்கள், இவர்களை சிறைப்படுத்தி தான் வந்து இவர்களை வந்து நீங்கள் இவங்களை வந்து நீங்கள் கட்டுப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வழக்கு போடணுன்னா
கண்டிப்பாக. அப்போ என்ன வழக்கின் அடிப்படையில் உங்களை கைது பண்ணாங்க?
எங்களை அது மிக கேவலமான ஒரு வழக்கு. தமிழக முதல்வர் இருக்கார் இல்லையா, அவருடைய அம்மாவை வந்து தவறாக சித்தரித்து நாங்கள் பேசணுமா? இப்போ தான் கொள்முதல் பண்ணுறதுக்கு பதிவு செய்ய சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த 3 மாதமும் எந்த விவசாயியும் நெல்லை வச்சுட்டு இருக்க மாட்டாங்க. அப்போது தனியார் அந்த நிறுவனங்கள், அந்த தனியார் அந்த கடைக்காரங்க, அவங்க மண்டிக்காரர்கள்லாம் அதை வாங்கி வச்சுக்குவாங்க. பிறகு இந்த நேரடி கொள்முதல் திறந்த பிறகு அவர்கள் விவசாயியாக கொண்டு வந்து அதில் நெல் போட போகிறாங்க. அது இல்லாமல் அவங்களே வந்து ஒரு அக்ரிமெண்ட்டும் ஒன்று போட்டுடுறாங்க. அந்த அக்ரிமெண்ட்டு விவசாயிகிட்ட இருக்காது, நிறுவனங்கள்கிட்ட இருக்கும். அப்போது நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து நீங்கள் வளர்த்து கொடுக்கல, கோழி வளர்த்து கொடுக்கல அப்படின்னா நாங்கள் உங்கள் மேலே வந்து வழக்கு தொடுப்போம் அப்படின்ற அந்த பேச்சுவார்த்தையில் இவர்கள் கலந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்தில் இந்த கறிக்கோழி நிறுவனங்கள் கொடுத்தக்கூடிய புகாரை வாங்கி இந்த காவல்துறையானது பொய் வழக்குகளை யாரோ எழுதி கொடுத்ததை படிச்சிட்டோம், நாடகம் நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாரே தவிர இவர் வந்து உண்மையாகவே வந்து மக்களுக்கு.